ஹலோ விவேஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா, இப்போது வீட்டுக்கு வந்து ஸ்கை வியூ வச்சுருக்கீங்க, அதுக்கு மேலே வந்து டெராக்கோட்டா ஜாலி வந்து போடுற பிளான் இருக்கும். இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து டஃப் அண்ட் கிளாஸ் போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து நீட்டாக அதை க்ளீன் பண்ணி ஒரு லேபரை விட்டு நீட்டாக அதில் வந்து அடிக்கிடுங்க எல்லா ஹோல்லையும் இந்த மாதிரி. அதான் வந்து அவங்க டஃப் அண்ட் கிளாஸ் வந்து போடுறதுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இருக்கும். ஒரு சில ஜாலி வந்து நம்ம ஸ்கொயராக பண்ணியிருப்போம், சில ஹோல்ஸில் வந்து அது லூஸாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு சென்டராக வச்சுட்டு அதுக்கும் வந்து சிலிக்கான் வந்து போட்டுட்டு நல்லா நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போவே க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு யூஸ்வலாக எந்த அளவுக்கு டைம் இருக்கும்னு தெரியாது. இதை வந்து உள்ளேருந்து தான் க்ளீன் பண்ண முடியும் மேலே கிளாஸ் போட்டுட்டா. ஸோ அதனால் ஆரம்பத்திலே வந்து அதை உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி க்ளீன் பண்ணி வந்து நீட்டாக போட்டுருங்க. ஏதாவது உடஞ்சிருந்ததுன்னா இப்போவே வந்து மாற்றி வச்சுருங்க. அப்புறம் ஒன்ஸ் போட்டுட்டா நம்ம அது பக்கமே வந்து போக மாட்டோம் யூஸ்வலாக. இதான் நடக்கிற practical thing. Okay viewers, thanks for வாட்சிங். பை.